இந்த இனிய தருணத்தில் வரவேற்புரையாற்ற கழக இளைஞரணியின் மாநில துணைச் செயலாளர் திரு ஜோயல் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம்.
இந்திய அரசியல் அரங்கில் அனைத்து திசைகளின் விழிகளும் பார்வைகளும் திரும்பி பார்க்க, இது சேலம் கல்வராயன் மலையின் அடிவாரமா இல்லது கடல் அலையின் ஆர்ப்பரிப்பா என்று திகை பூட்டுகிற வகையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இரண்டாவது இளைஞரணி மாநாட்டில் எழுச்சி பேருரை நிகழ்த்த இங்கே வருகை தந்திருக்கின்ற கழகத்தின் இமயம், கண்ணை இமை காப்பது போல் தமிழ் மண்ணை காக்கும் மகத்தான தலைவர், எல்லோரும் எல்லாம் பெற என்னால் உழைத்திடும் தன்னிகரில்லா முதல்வர், ஒளி படைத்த கண், வழி படைத்த தோல், உறுதி கொண்ட மார்பு, உரிமை முழக்கமிடும் மாண்பு, எதிரிகளை நடுங்கச் செய்யும் ஏறுபோன நடை, சிறுமை கண்டு குமுறும் சிங்கத்தின் கர்ஜனை, உலகெங்கும் வாழ்கிற ஒட்டுமொத்த தமிழர்களின் இதய சிம்மாசனத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒப்பற்ற தலைவர், திக்கட்டும் புகழ் மணக்கும் திராவிட பேரரசர் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களே, இன்று சரித்திர சாதனை படைத்துக் கொண்டிருக்கின்ற மாநில உரிமை மீட்பு மாநாட்டின் தலைவர், கோபாலபுரம் குகையிலிருந்து புறப்பட்ட கொள்கை சிங்கம், பகை குன்றை பந்தாட பாசறை களம் காணும் எங்கள் இராணுவ தலைவர், இளைஞர்களின் நெஞ்சத்தில் லட்சிய நெருப்பை பற்ற வைக்கும் வரிப்புலி பட்டாளத்தின் வரலாற்று நாயகன், இந்த இயக்கத்திற்கு அரணாகவும் எதிரிகளுக்கு அனலாகவும் இளைஞர் அணிக்கு நிழலாகவும் தரடி போற்றும் எங்கள் தலைவர் கரங்களிலே சுழலுகின்ற போர் வாளாகவும் புதிய சரித்திரம் தீட்டுவதற்கு புறப்பட்டிருக்கின்ற இந்தியாவின் இரும்பு இளைஞர், திசைகள் வணங்கும் திராவிட ஏவுகணை இமை பொழுதும் என்னை இயக்கி வருகின்ற தமிழகத்தின் இளம் தலைவர் என் ஆருயிர் அண்ணன் இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் அவர்களே, இந்த மாபெரும் மாநாட்டில் வாழ்த்துரை வழங்க வருகை தந்திருக்கின்ற மாண்புமிகு கழக பொதுச் செயலாளர் அவர்களே, போற்றுதலுக்குரிய பொருளாளர் அவர்களே, மாநாட்டு ஒருங்கிணைப்பாளர் மாண்புமிகு முதன்மை செயலாளர் அவர்களே, போற்றுதலுக்குரிய துணை பொதுச் செயலாளர் அவர்களே, மாண்புமிகு அமைச்சர் பெருமக்களே, தலைமை கழக நிர்வாகிகளே, மதிப்புமிக்க மாவட்ட கழக செயலாளர்களே, பாராளுமன்ற உறுப்பினர்களே, சட்டமன்ற உறுப்பினர்களே, கழக இளைஞரணி துணை செயலாளர்களே, கழகத்தின் முன்னணி தலகர்த்தர்களே, சிறப்பு தலைப்புகளில் கொட்டும் அருவியாய் கொள்கை முழக்கம் செய்ய இங்கே வருகை தந்திருக்கின்ற திராவிட இயக்கத்தின் கருத்து களஞ்சியங்களே, எங்கள் அண்ணன் ஆணையிட்டால், எங்கள் அண்ணன் கஞ்சாடை காட்டினால் சிங்கத்தை அதன் குகையிலே சந்தித்து சின்ன பின்னமாக்கக்கூடிய ஆற்றல் படைத்த கூட்டம் தான் இந்த இளைஞர் படை கூட்டம் என்று இங்கே வருகை தந்திருக்கின்ற மாவட்ட அமைப்பாளர்களே, துணை அமைப்பாளர்களே, எந்த பிரதிபலனையும் எதிர்பாராது, எந்த பதவியுமின்றி இளம் தலைவரின் அன்பு கட்டளை ஏற்று கண்ணு கட்டிய தூரம் வரை லட்சக்கணக்கில் திரண்டிருக்கின்ற லட்சிய கூட்டம் தான் இந்த கூட்டம். இது பகைவர்களை கண்டு பதுங்குகிற கூட்டம் அல்ல, பகை குன்றை பந்தாடுகிற வேங்கைகளின் கூட்டம். இது எதிரிகளை கண்டு அஞ்சுகிற கூட்டம் அல்ல, வானமே இடிந்து வீழினும் எக்கு இதயத்தோடு எதிரிகளை எங்கே எங்கே என்று தேடுகிற கூட்டம். இது துப்பாக்கியை கண்டு ஓடுகிற கூட்டம் அல்ல, துப்பாக்கி தோட்டாவுக்கு மார்பு காட்டுகின்ற வீர மறவர்களின் கூட்டம் தான் இந்த கூட்டம் என்று வெட்டி முரசு கொட்ட திரண்டிருக்கின்ற இளைஞர் பட்டாளத்தின் ராணுவ வீரர்களே, அன்பிற்குரிய பத்திரிகையாளர்களே, ஊடகத்துறையின் சகோதரர்களே, பெரியோர்களே, அன்பு தாய்மார்களே, உங்கள் அனைவரையும் இளைஞரணி சார்பாக வருக வருக என இருகரம் கூப்பி வரவேற்கிறேன். இளைஞர்களை ஈர்க்கின்ற கழகத்தின் காந்தமாய், ஆளுமையின் சிகரமாய் இருப்பவர்தான் நம் இளம் தலைவர் அவர்கள். அவர்தான் நாளைய தமிழகத்தின் ஒரே நம்பிக்கை நட்சத்திரம். இந்த மண்ணை காப்பதற்கு, நம் கலாச்சாரத்தை, நம் உரிமையை காப்பதற்கு இவர் இல்லை என்றால் வேறு எவர்? இந்த இனத்தை காப்பதற்கு, நம் மொழியை காப்பதற்கு இவர் இல்லை என்றால் வேறு யார் சொல்ல முடியுமா? அல்லது வேறு யாரையாவது அடையாளம் காட்ட முடியுமா? யார் எங்கள் இளம் தலைவர்? தேர்தல் யுத்த களத்தில் ஒற்றை செங்கலை காட்டி எதிரி படையை புறமுதுகிட்டு ஓட செய்து நான் வந்தேன், பார்த்தேன், வென்றேன் என்று வெற்றி சரித்திரம் தீட்டினாரே, அவர்தான் எங்கள் இளம் தலைவர். யார் எங்கள் இளம் தலைவர்? அமித்ஷா கூட்டத்திற்கும் அடிமை கூட்டத்திற்கும் முடிவுரை எழுதுவதற்கு மாவட்டந்தோறும் ஒரு நாள் கூட ஓய்வின்றி சண்ட மாரத புயலாய் சுழன்று கொண்டிருக்கிறாரே, அவர்தான் எங்கள் இளம் தலைவர். யார் எங்கள் இளம் தலைவர்? நீட் தேர்வை ஒழிக்க வரை ஓய மாட்டேன், அமைச்சர் பதவி எனக்கு பெரிதல்ல என்று வள்ளுவர் கோட்டம் முற்றத்தில் நடைபெற்ற உண்ணாவிரத போர்க்களத்தில் கனல் தெரிக்கும் வார்த்தைகளால் கண்டன முழக்கமிட்டு இந்தியாவையே திரும்பி பார்க்க வைத்தாரே, அவர்தான் எங்கள் இளம் தலைவர். யார் எங்கள் இளம் தலைவர்? அச்சம் என்ற வாசகத்தில் நிழல் கூட உலகத்தில் எந்த தலைவனை தொடுவதற்கு அஞ்சுகின்றதோ அவர்தான் எங்கள் இளம் தலைவர். யார் எங்கள் இளம் தலைவர்? புயலும் பேய்மழையும் இணைந்து சென்னையை புரட்டி போட்ட போது ஒரு நொடி கூட தூங்காமல் மக்களோடு மக்களாக களத்திலே நின்று கருணைக்கரம் நீட்டினாரே, அவர்தான் எங்கள் இளம் தலைவர். யார் எங்கள் இளம் தலைவர்? எந்த பெயரை உச்சரித்தால் வாலிபர்களின் உள்ளங்களில் வீரம் பிறக்கிறதோ, எந்த பெயரை உச்சரித்தால் இளைஞர்களின் நாடி நரம்புகளில் மின்சாரம் பாய்கிறதோ, அந்த பெயருக்கு சொந்தக்காரர் தான் எங்கள் இளம் தலைவர் அவர்கள். திராவிட முன்னேற்ற கழகம் என்பது எதிரிகள் நெருங்க முடியாத ஒரு எஃகு கோட்டை. இதை எந்த கொம்பனாலும் தொட்டு கூட பார்க்க முடியாது. ஆனால் சில அரசியல் அனாதைகளும் அடிமை கூட்டத்தின் அம்மாவாசையும் தினமும் தங்கள் இருப்பை காட்டிக்கொள்ள ஊடகங்களில் உளறுகிறார்கள். நான் அவர்களுக்கு சொல்வேன், நீங்கள் எல்லாம் நெருப்பாற்றில் நீந்தி வந்த தியாக தழும்புகளால் உருவான என் தலைவரின் கால் தூசுக்கு சமம். உங்களை எல்லாம் கண்டசைவில் களமாடுவதற்கு, வெற்றி கனியை தட்டி பறிப்பதற்கு துடிப்பு மிக்க எங்கள் அண்ணன் இருக்கிறார், துர்கா அன்னை பெற்றெடுத்த மா மன்னன் இருக்கிறார் என்பதை மட்டும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். புலி எட்டடி பாய்ந்தால் புலி குட்டி பதினாறு அடி பாயும் என்பதை டெல்லிக்கே புரிய வைத்து புகழ் கொடி நாட்டியவர் தான் எங்கள் அண்ணன் அவர்கள். அதனால் தான் இன்று கோடானு கோடி தமிழர்கள் வாழ்த்துகிறார்கள். கள்ளம் கபடற்ற உள்ளத்தோடு அன்பு தாய்மார்கள் வாழ்த்துகிறார்கள். இன்று இளைஞர் பட்டாளமே வாழ்த்துகிறது. நாளைய தமிழகத்தின் ஒரே நம்பிக்கை, இளைய தலைமுறையின் ஒரே பாதுகாப்பு இந்த கோபாலபுரத்து கோமகன் தான், இந்த கோபாலபுரத்து மாவீரன் தான். இதோ மேடையிலே அமர்ந்திருக்கின்றாரே நம் இளம் தலைவர் அவர்கள்தான். இதுதான் சத்தியம், இதுதான் சாத்தியம். இளம் தலைவர் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா, தரணியை நீ வெல்லடா என்று கூறி இந்த எளியவனுக்கு அரியதோர் வாய்ப்பை வழங்கிய தலைவர் அவர்களுக்கும் இளம் தலைவர் அவர்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.